Hi hello welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி என்ன நம்ம சமைச்சோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான சவ் சவ் சாம்பாரும் முட்டைக்கோஸ் பொரியல் பா முட்டைக்கோஸ் பொரியல் ப்ளஸ் எங்கள் சின்ன பாப்பா அப்பளம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா அவளுக்காக அப்பளம், இதுதான் நம்ம செஞ்சோம். வாங்க இதை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்த்துடலாம். ஒரு கடாயில் சாம்பார் செய்கிறதுக்காக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், சீரகம் அரை ஸ்பூனு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ப்ளீஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தோம். சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சாம்பாருக்கு வெங்காயம் ரொம்ப வதக்கணுங்கிற அவசியம் இல்லை, கொஞ்சமாக வதக்குனாவே போதும். இப்போ நம்ம நறுக்கி வச்ச சவுச்சவை சேர்த்து நல்லா பெரட்டி விடலாம். ச இந்த பெ சவுச்சவை வச்சு ஒரு சூப்பரான வந்து கூட்டு செய்யலாம். அது வந்து நான் இன்னொரு வாட்டி செஞ்சு காமிக்கிறேன். அப்புறம் இந்த சவுச்சவை வச்சு வந்து மோர் குழம்பு செய்யலாம். அதுவும் நான் இன்னொரு வாட்டி செஞ்சு காமிக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து மோர் குழம்பு செய்ய முடியாது, மழை காலமாக இருக்கிறதுனால. அது அப்பயே சூடு சா சுடு சா சுடு சாப்பாட்டில் போட்டு உடனே சாப்பிட்டா வந்து நல்லாயிருக்கும். இது பிள்ளைங்களுக்கு கட்டி கொடுக்குற மாதிரி இருக்குது இல்லையா, அதனால் வந்து அப்புறமே தான் செய்ய முடியும். இன்னொரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ சாப்பாடு வெந்துருச்சு. சாப்பாடை வந்து வடித்து விட்டுக்கலாம். காய் போட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. அந்த காய் கொஞ்சம் வேகட்டும். மழை காலமாக இருக்கிறதுனால மோர் குழம்பு செஞ்சால் பிள்ளைங்களுக்கெல்லாம் உடனே சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இன்னொரு நாள் கண்டிப்பாக செஞ்சு காமிக்கிறேன். நான் ஸ்டவ்வை வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவேன். ஒவ்வொரு இது செஞ்சு முடித்ததுக்கப்புறமும் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிட்டேன்னா ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணுறப்ப வந்து ஈஸியாக இருக்கும். நம் பார்க்க சுத்தமாகவும் இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சின்ன ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூன் மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சே சேர்த்துக்கிறேன். பெரிய ஸ்பூன்னா ரெண்டு ஸ்பூன் சேர்த்தா போதும். உங்கள் த காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. அதனால் பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்டு நான் ஆல்ரெடி பருப்பு குக்கரில் வேக வச்சுருந்தேன். பருப்பில் வந்து மஞ்சத்தூள், ரெண்டு தக்காளி, ரெண்டு பூண்டு, கொஞ்சமாக சீரகம், ஒரு நாலு மிளகு போட்டு எப்போவுமே வேக வைப்பேன். அந்த மாதிரி தான் வேக வச்சு எடுத்துருக்கேன். அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து இப்போயே சேர்த்துட்டா ரொம்ப வெந்து கொல கொலன்னு ஆகிடும் சாம்பார். எனக்கு கொல கொலன்னு இருந்தால் பிடிக்காது. தண்ணியாகவும் பருப்பு கொஞ்சம் உதிரியாகவும் இருந்தால் தான் வந்து சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அந்த தண்ணியை மட்டும் ஊற்றிக்கலாம். பருப்பை வந்து லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம்.
இந்த தண்ணியை ஊற்றியாச்சு. இந்த சாம்பாருக்கு தேவையான தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ அந்த காய் கொஞ்சம் வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கப்புறம் புளி சேர்த்துக்கலாம். காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் புளி சேர்த்துக்கலாம். புளி கரைச்சி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு புளி ஒரு சேர்த்து ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் பருப்பை வந்து ஒரு கடை கடைஞ்சி வந்து நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ புளி சேர்த்து கொதி வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பருப்பு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம சாம்பார் ரெடி ஆயிரும். நம்ம இறக்கி வேறு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லித்தழையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிக்கலாம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாம்பார் வச்சிங்க, என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எடுத்து ஊற்றியாச்சு. சார் சாம்பார் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. க்ளோஸில் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்குன்ட்டு. பார்க்கும்போதே நல்லா இருக்குல்ல. இப்போ பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லஞ்சுக்காக சாப்பாடு வந்து கிளறிடலாம். அதுக்காக சாப்பாடை வந்து ஒரு தட்டில் போட்டேன். தட்டில் வந்து எண்ணெயும் அதாவது நெய் சேர்த்தாச்சு. நெய் சேர்த்துட்டு நம்ம சாம்பார் சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். உங்கள் பாப்பாவுக்கு உங்கள் பையனுக்கு இன்றைக்கி என்ன லஞ்சு கொடுத்து அனுப்புனீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா பெரட்டி விட்டுருங்க. நல்லா பெரட்டி விட்டு சேர்த்துக்கலாம். சின்ன கரண்டி தான். சின்ன கரண்டியில் ஒரு ரெண்டு கரண்டி தான் சாப்பிடுவாங்க. அதுக்கு மேலே வச்சோம்னா சாப்பிட மாட்டாங்க, அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதனால் நான் ரெண்டு கரண்டி மட்டும்தான் பாப்பாங்களுக்கு வைக்கிறேன்.
எங்கள் சின்ன பாப்பாவுக்கு மட்டும் அம்மா எனக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வைம்மா, எனக்கு பத்தவே இல்லைம்மா அப்படி சொன்னான். அதனால் அவளுக்கு மட்டும் கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா வச்சேன். சின்ன பாப்பா சாப்பிட்ற அளவுக்கு கூட எங்கள் பெரிய பாப்பா சாப்பிடவாது. இப்போ முட்டைக்கோஸ் பொரியலுக்காக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் சேர்த்து பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டேன். பச்சை மிளகா போட்டால் வரமிளகாயோட பச்சை மிளகா போட்டால் கொஞ்சம் வாசமாக நல்லாயிருக்கும். பச்சை மிளகா போட்டு என் வெங்காயம் போட்டு நல்லா வத வதக்கிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஆல்ரெடி நான் முட்டைக்கோஸு ப்ளஸ் கடலைப்பருப்பையும் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் இப்போ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. இப்போ கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சின்ன பாப்பாவுக்காக இன்றைக்கி அப்பளம் சுடலாம். அதனால் ஒரு இதில் வந்து நான் சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே அப்பளத்தை வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தான் நான் பிள்ளைங்களுக்கு வந்து பொரியல் வைக்கிறேன். ஏன்னா வந்து அப்பளம் எடுத்துகிட்டு போகிறதுனால இந்த பொரியல் நிறைய வச்சோம்னா அப்படியே வீணாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதனால் கொஞ்சமாக வச்சுக்கலாம். இப்போ வந்து அப்பளம் வந்து பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ப்ளீஸ் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக்னா ப்ளீஸ் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். இப்போ அப்பளம் சுட்டு எடுத்தாச்சு. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்னென்ன செஞ்சீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பாங்களுக்காக சின்ன அப்பளம், எங்களுக்காக பெரிய அப்பளம். ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.